வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். சின்ன விஷயங்களெல்லாம் பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறத நீங்கள் எவ்வளவு ஏற்றுக்கிறீங்களோ அதே அளவு கூட இன்னொரு விஷயத்தையும் ஏற்றுக்கணும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய விஷயங்கள் ஆகிறதுக்கு அடிப்படை காரணமாக இருக்குது. இப்போ சின்னதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறேன் நானே, சில சின்ன விஷயங்களை கண்டிப்பாக பெருசுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் பொருட்படுத்தாமல் விட்டுட்டு போங்கன்னு சொல்கிறதும் பொருட்படுத்துங்கன்னு சொல்கிறதும் அந்த சின்ன விஷயத்தினுடைய தன்மையை பொறுத்தது. காலையில் பொழுது விடிஞ்சு எல்லார் வீட்லேயும் ஒரே மாதிரி தான் ஓடிட்டுருக்குன்னு வைங்க. எனக்கு இந்த கதையை உங்ககிட்ட பகிர்ந்துக்கும் பொழுது ஞாபகம் வந்தது இதுதான். அவசர அவசரமாக ஓடுறோம், எல்லா அம்மாக்களும் அப்படிதான். அது வீட்டில் இருந்து குடும்பத்தை வெளியில் அனுப்பி திரும்பி குடும்பம் வர வரைக்கும் காத்துட்ருக்கிற அம்மாவாக இருந்தாலும் சரி, குடும்பம் வெளியில் போகும்போது தானும் தோளில் ஒரு பையும் காலில் செருப்பும் போட்டுட்டு ஓடுற அம்மாவாக இருந்தாலும் சரி, காலில் சக்கரம் தோளில் ரெக்கை பிடிச்சிட்டு ஓடுற அம்மாவாக இருந்தாலும் சரி, எந்த அம்மாவாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டினுடைய நங்கூரம் அதுதான். வீட்டை கப்பல்னு எடுத்தீங்கன்னா, வாழ்க்கையை பெருங்கடல்னு எடுத்தீங்கன்னா, அன்றாடம் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து போகிற அலைகளாக எடுத்தீங்கன்னா, இந்த கப்பலினுடைய கேப்டனாகவும் இந்த கப்பலினுடைய நங்கூரமாகவும் இருக்கக்கூடிய ஒற்றை நபர் பெண் தான். வீட்டில் பெண்கள் மனசு வாடினாங்கன்னா குடும்பம் வாடும், பெண்கள் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா வீடு சந்தோஷமாக இருக்கும். ஆச்சரியமான விஷயம்தான். ஆனால் என்னமோ தெரியல, ஆண்டவன் பெண்களுடைய சிரிப்புக்கும் அவங்களுடைய சிணுங்களுக்கும் அவங்களுடைய வருத்தத்துக்கும் அவங்களுடைய வாஞ்சைக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவன் குடும்பத்தை கூட கூட அனுப்பிடுறான். இப்போது ஒரு அம்மா, ஒரு பையன், அந்த அம்மாவோட குட்டி பையன் ஒருத்தன் வீட்டில் இருக்கான். அப்பா ரொம்ப புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அப்பா. அம்மா போயாச்சு, காலையில் போயிட்டாங்க. காலையில் கண்டிப்பாக காலை உணவு அம்மா தான் தயாரிக்கிறாங்க. ஈவினிங் சாயங்காலம் வரும்பொழுது ராத்திரிக்கு நம்ம இந்த டின்னர்னு சொல்லக்கூடிய இரவு உணவும் அம்மா தான் தயாரிக்கிறாங்க. தயாரிக்கிறது மட்டும் இல்லை, எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணுங்கிறதுலையும் அம்மாவுக்கு மாற்று கருத்தே கிடையாது. மதிய உணவு ஒருவேளை அப்பா போகிற இடத்துல ஆஃபீஸ் பக்கத்தில் எல்லார் வீடுகளையும் இருக்க மாதிரி கேன்டீன் இருந்தால் அங்கே சாப்பிடுவார். இல்லை மதிய உணவு காலை உணவே மதிய உணவாக மாற்ற முடியும்னா மாற்றுவார். இல்லை மதிய உணவு ஏதாவது சமைச்சிருந்தாங்கன்னா எடுத்து போட்டுட்டு போவார். அவ்வளவே தான். ஆனால் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, காலை உணவு ஒன்றா சாப்பிடணும், இரவு உணவு ஒன்றா சாப்பிடணும். சரி, அன்னைக்கு இரவு வந்தாச்சு. அம்மா ரொம்ப களைச்சு போய் வராங்க. கண்டிப்பாக உட்காரு, நீ ஒரு வேலையும் பண்ண வேணாம், உனக்கு சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு யாரும் உலகத்தில் சொல்ல போகிறதில்ல. கண்டிப்பாக போகிற இடத்துல எந்த மாதிரியெல்லாம் எதிர்பார்ப்புகள் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். எந்த மாதிரியெல்லாம் எதிர்ப்புகள் இருக்கோ அதையும் சமாளிக்கணும். எந்த மாதிரி ஏமாற்றங்கள் வருதோ அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அடுத்ததை நோக்கி நகரணும். ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி. இந்த அம்மா அன்னைக்கு போய் முடிச்சு வராங்க. வரும்போது ரொம்ப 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 களைச்சு போயிருக்காங்க.
நான் களைச்சு போயிட்டேன், நான் களைச்சு போயிருக்கேன், எனக்கு கை கால் ஓஞ்சு போச்சு, உடம்பு வலிக்குதுன்னு ஒரு பெண் வாயை திறந்து சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. வீட்டுக்கு வந்து அந்த கைப்பையை வீசிட்டு அப்படியே அப்பாடா அப்படின்னு ஓஞ்சு அங்கே இருக்கக்கூடிய இருக்கையில் உட்காந்து முடிஞ்சால் முகவாயை கையால் தாங்கிக்கிட்டு கண்ணை மூடிட்டு இழுத்து ஒரு மூச்சு ஒரு பெண் விடும்பொழுதே அந்த குடும்பத்துக்கு தெரியும், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டஃப்பான நாளாக இருந்திருக்கு, ரொம்ப கடினமான நாளாக இருந்திருக்கு. சரி, உடல் ஆரோக்கியம் ஒரு பெண்ணுக்கு எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. அவளுடைய உடல் அதிகமான ஓய்வை கேட்கக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக மாதா மாதம் அவளுக்கு உண்டு. ஓய்ந்து உட்கார்றதுக்கு ஒரு இடம் வேணும்னு கேட்கக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக உண்டு. இன்னைக்கு இந்த வீட்டம்மா வந்து உட்காராங்க. வந்து சரி அவசர அவசரமாக சமையல் பண்ணியாச்சு எல்லாம். ஒரு அன்னைக்கு தோசை தான் மெனுன்னு வைங்களேன், இருக்கவே இருக்கு மாவு எடுத்தாச்சு, அவசரமாக தோசையை சுட்டாச்சு, ஒரு சட்னியை போட்டாச்சு, ஏதோ ஒரு சாம்பார் ஃப்ரிட்ஜில் இருந்ததோ என்னமோ எல்லாம் பண்ணி ஓரளவுக்கு நல்ல உணவாகவே அம்மா பண்ணிட்டாங்க. அப்பா அம்மா குழந்தை எல்லாம் உட்காந்துருக்கு. அம்மா தோசை சுட்டு போடுறாங்க. கொண்டு வந்து அப்பா இதில் போட்டாச்சு. போட்டால் மேலே பார்க்கும்பொழுது நல்லாகவே இருக்குது தோசை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா அதை பிக்கிறதுக்காக திருப்பும்போது பார்த்தா அடியில் கொஞ்சம் கரிஞ்சிருக்கு. குழந்தை பார்த்துட்டே இருக்கான். பார்த்துட்டு எப்படியும் அவனுக்கு இது போட்டால் அவனால் சாப்பிட முடியாது, மாட்டேன்னா சொல்லிடுவான். அம்மா இது எனக்கு பிடிக்கலன்னா சொல்லுவான். அப்பா ஒன்றும் பேசலை. அப்பா இருக்கக்கூடிய சட்னியில் துவைச்சு சாப்பிட்றாரு, சாம்பாரில் துவைச்சு சாப்பிட்றாரு, முகத்தில் புன்னகை மாறாமல் இருக்குது, சந்தோஷமாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அம்மா அடுத்த தோசை எடுத்துகிட்டு வரும்போது பார்க்குறாங்க. பார்த்தா இது அப்பா இலையில் இருக்கக்கூடியது கொஞ்சம் கரிஞ்ச தோசை. அப்பா கிட்ட அம்மா உடனே சொல்கிறாங்க, ஐயோ சாரி நான் பார்க்கல, இது கரிஞ்சு போயிருக்கு, அதை விட்டுடுங்க, அது எதுக்கு நீங்கள் எடுத்து சாப்பிட்றீங்க அப்படின்னு. அப்பா சொல்ல, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தோசை எல்லாம் கொஞ்சம் கரிஞ்சா நல்லா டேஸ்டியாகவே இருக்கும் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்கிறாரு. அம்மா அதெல்லாம் பொய்யெல்லாம் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. பொய்யெல்லாம் இல்லை, உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்கிறாரு. அம்மா சிரிச்சுட்டு போயிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி குழந்தை என்ன பண்ணுறான்னா மெதுவாக அப்பா கிட்ட வந்து உட்காரான். உட்காந்து பையன் அவன் கேட்குறான் அப்பா கிட்ட, என்ன கேட்குறான் அப்படின்னா, அப்பா நிஜமாவே தோசை எல்லாம் கரிஞ்சா நல்லா இருக்குமாப்பா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அப்பா சொல்கிறாரு, இல்லை இல்லை சார், ஒரு சில நாளைக்கு கரிஞ்ச தோசை சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்பா நிஜமா சொல்லுங்கப்பா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது அப்பா சொல்கிறாரு, கரிஞ்ச தோசை சாப்பிட நல்லா இருக்குமோ நல்லா இருக்கோ தான் எனக்கு தெரியாது, ஆனால் தோசை கரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி தூக்கி வீசி வீட்டில் இருக்கக்கூடிய அமைதியை கெடுத்தா அது சத்தியமாக நல்லாவே இருக்காது. அம்மா ஓஞ்சு போய் வந்திருக்கான்னு நமக்கு தெரியும், களைச்சு போய் வந்திருக்கான்னு நமக்கு தெரியும். அதனால ஒரு கரிஞ்ச தோசை வாழ்க்கையினுடைய அமைதியை கெடுக்கக்கூடாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை நினச்சிட்டு சாப்பிட்டேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் சாப்பிட்டுடலாம். குழந்தை பெரிய பாடத்தை படிக்கிறான். என்ன பாடம் அப்படின்னு சொன்னால், நாளைக்கு இவன் வளர்ந்து வாழ்க்கையில பெரிய ஆணா மாறுவான். ஆணா மாறி திரும்பி தன்னுடைய குடும்பத்துல வந்து சேரக்கூடிய பெண், எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஏதோ பழக்க வழக்கங்கள்னால மாறுபட்டு நிற்கக்கூடிய ஒரு பெண் வாழ்க்கை துணைவியா வாழ்க்கைக்குள்ள வரும்பொழுது கண்டிப்பாக கை கால் ஓஞ்சு போற நேரம் வரும், தளர்ந்து போற நேரம் வரும், கவனக்குறைவுகள் மிக சாதாரணமாக வரும். அப்படி வரும்பொழுது அவன் மனதுல வரக்கூடியது என்னவாக இருக்கும் தெரியுமா? ஒரு தகப்பன் சொல்லி கொடுத்த மிக அழகான ஒரு பாடம். என்ன பாடம்? சின்ன சின்ன இந்த மாதிரி ஒரு குறைபாடுகள், இது ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் அம்மா என்னமோ எங்கேயோ பார்த்துருக்காங்க, திரும்புறதுக்குள்ள கொஞ்சம் அதிக சூட்டில் தோசை தீஞ்சு போச்சு. தீஞ்சு போன தோசை கருகி போன தோசை நல்லா இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியை கேட்டால் நல்லா இருக்காது.
ஆனால் யார் பண்ணினாங்க, எந்த சூழ்நிலையில் இந்த சின்ன ஒரு தவறு நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாள் பூரா எங்கெங்கேயோ சுற்றிட்டு காத்திருந்து வீட்டுக்கு வந்து ஒன்றா சாப்பிடக்கூடிய நல்ல ஒரு ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் கிடைச்ச அந்த ஒரு நாளை ஒரு தோசை கொஞ்சம் கரிஞ்சு போச்சு அப்படின்னு தூக்கி வீசுறதுனாலையோ குறை சொல்றதுனாலையோ கெடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை உங்கள் குழந்தைங்க பார்க்குறாங்க. நம்ம சொல்லி சொன்ன மாதிரியே குழந்தைங்க வாழ்க்கையில் நடக்கிறது கிடையாது. நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அப்படி அந்த குழந்தைங்க கண்டிப்பாக பார்க்கும். வீட்டில் இருக்கக்கூடிய தாய்க்கும் தகப்பனுக்கும் குழந்தைய வளர்க்கணும், படிக்க வைக்கணும், வேலைக்கு குழந்தைய அனுப்பணும், ஊரில் பொறுப்பான பிரஜையாக மாற்றணும் அப்படிங்கிற எல்லா கடமைகளும் இருக்கிறது மாதிரியே தன்னுடைய வார்த்தைகளாலும் செயல்களாலும் யாரையும் காயப்படுத்தாத இணக்கமான இங்கிதமான இயல்பாக வாழ்க்கையை பொருட்படுத்தாம இந்த விஷயம்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அரவணைச்சு போகக்கூடிய பக்குவம் உள்ள குழந்தைகளுக்கு முன்மாதிரியாக வாழ வேண்டிய ஒரு பெரிய கடமையும் இருக்கு. இப்படிப்பட்ட தாய்களும் தப்புன்னு தெரியும் வந்து பக்கத்தில் நின்று என்னமோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய தாயும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பண்ண எல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தகப்பனும், அதை பார்த்து புரிந்து வளரக்கூடிய குழந்தைகளும் இருக்கக்கூடிய வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி குடும்பங்கள் இருந்தால் வீதி சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட வீதிகள் இருந்ததுன்னா ஊர் சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஊர்கள் இருந்தால் நாடு என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும். இந்த பாடத்தை குழந்தைங்களுக்கு மறக்காம நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஹோம்ஒர்க் இது அல்ல, நம்ம எல்லாம் எழுத வைக்கிறோம்ல அந்த ஹோம்ஒர்க் அல்ல. வீட்டை கட்டிடத்தை வீடாக மாற்றக்கூடிய ஒரு ஒர்க், அது உங்களுடைய ஹோம்ஒர்க். குழந்தைங்களுக்கு ஆசாசையாக சொல்லிக் கொடுங்க. மனிதநேயத்தை நீங்கள் சொல்லிக் கொடுத்தா குழந்தைங்க கண்டிப்பாக படிச்சுப்பாங்க. நன்றி, வணக்கம்.